வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், வடிவேலு உங்ககிட்ட நான் விளையாட்டா பேசினதை பூரா நீங்கள் நம்பிட்டீங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி ஆயிடுச்சு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய நிலைமை. மோடியை சீன்னாரு, மோடி லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்ணாரு. இப்போ my friend Modi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தார்ல, இப்போ மறுபடியும் என்னுடைய இனிய நண்பர் மோடியோட வரம் சில நாட்களில் நான் வந்து பேச போகிறேன், இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் குறித்து முக்கியமான ஆலோசனை நடக்க போகுது அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. என்னுடைய இனிய நண்பர் மோடி கிட்ட பேச போகிறேன், சிறந்த மனிதர் மோடி கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு ஐஸ் வைக்கிறாரு ட்ரம்ப். ஐஸ் வைக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு ட்ரம்ப் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகே, இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்குறோம்? இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார்ல, நம்ம கூட சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் 7.8% இந்தியாவுடைய ஜிடிபி குரோத்து, அமெரிக்காவோடது 1% குரோத்து கூட கிடையாது, 0 பாயிண்ட் சம்திங் தான். அவங்க நம்மளை பார்த்து செத்த பொருளாதாரம்னு சொல்கிறாங்க நம்ம சொல்லியிருந்தோம்ல. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 great countries America and India அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பதவி குறித்து ஒரு கிண்டல் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான், அவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளராக இருக்கணும், அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரே நல்ல காரியம், அப்போதான் எங்கள் வேலையும் சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அதாவது இபிஎஸ் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்தாதான் அது திமுகவுக்கு நல்லது, நாங்கள் ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற வகையில், பொருள் கொள்ளக்கூடிய வகையில் உதயநிதி பேசியிருக்காரு. இதை தான் பாஜகவினரும் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திமுகவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணவே தெரியலை. லாஸ்ட்டு ஒரு 3-4 வருஷமா எதிர்கட்சியாக அதிமுக திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய நரேட்டிவை ஏன் செட் பண்ணலை அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் மணி கேட்கிறாருல, அதை தான் இவரும் உதயநிதியும் சொல்லியிருக்காரு. இபிஎஸ் ஏடிஎம்கே உடைய ஹெட்டாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சுலபமாக எங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும், ஈஸியாக ஜெயிப்போம் அப்படிங்கிற வகையில் பேசியிருக்காரு பாருங்க அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா டுடேல ஒரு நிகழ்ச்சி நடக்குதுல்ல, கோயம்புத்தூரில் ஒரு கான்க்ளேவ் நடக்குது. 3 லாங்குவேஜ் பாலிசி குறித்து ஒரு டிபேட் ஷோங்க. அதில் பாஜகவுடைய பேச்சாளர் கலந்துக்கிறாரு. இந்த பக்கத்து திமுக சார்பாக யாரு அப்படின்னா வக்கீல் சரவணன் இருக்காருல்ல, மெல்டிங் பாயிண்ட் சரவணன் இருக்காருல்ல, அவரெல்லாம் கலந்துக்கிறாரு. அவர் டென்ஷன் ஆகி ஒரு கட்டத்தில், இங்கே 2 மொழி தான், 3 மொழிகள் கற்றுக்கணும்னா நீங்கள் எங்கே கற்றுக் கொடுக்குறாங்களோ அங்கே போய் கற்றுக்கோங்க தமிழ்நாட்டை விட்டு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் கற்றுக் கொடுக்குறாங்க, ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் கற்றுக் கொடுக்குறது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கற்றுக் கொடுக்கப்படுறது கிடையாது அப்படிங்கிறதான் பேசிக்கான கேள்வி. அப்போ காசு இருக்கிறவங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் 3 மொழிகள் கற்றுக்கலாம், காசு இல்லாதவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் 2 மொழிகள் மட்டும்தான் கற்றுக்கணுமா அப்படிங்கிறதான் பேசிக்கான ஒரு கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த INDIA today நெறியாளர் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா பொதுமக்கள், அவங்க கிட்ட யார் 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்க சொல்லியிருக்காங்க.
அந்த அரங்கத்தில் 60%க்கு மேலே, அரங்கத்தில் இருந்தவங்களில் 60%க்கு மேலே 3 லாங்குவேஜ் பாலிசியை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு கை தூக்கியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன், கோயம்புத்தூரில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது, வட மாநிலத்தில் நடக்கல இந்த மீட்டிங்கு. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் அந்த அரங்கத்தில் இருந்தவங்களில் 60%க்கு மேலே 3 லாங்குவேஜ் பாலிசியை அக்செப்ட் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை அப்படின்னு பாஜக அந்த வீடியோவை ஷேர் பண்ணி திமுகவுக்கு செக் வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வைஸ் பிரசிடென்ட் தேர்தலில் சிபிஆர் ஜெயிச்சிட்டாரு. மொத்தம் 767 ஓட்ஸ் வந்து பதிவாயிருக்கு. அதில் சிபிஆருக்கு 452 ஓட்டு விழுந்திருக்கு. இந்தி கூட்டணிக்கு 300 ஓட்டு விழுந்திருக்கு. நார்மலாக என்டிஏவுக்கு டோட்டல் ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா 426 தான் இருந்துச்சு. ஆனால் கூடுதலாக 26 ஓட்டுகள் என்டிஏவுக்கு ஃபேவராக விழுந்திருக்கு, சிபிஆருக்கு ஃபேவராக விழுந்திருக்கு. கிராஸ் ஓட்டிங், இந்தி கூட்டணியை சேர்ந்த நிறைய பேர் இந்த பக்கத்து ஓட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அலையன்ஸுக்கு 355 ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு. 355 ஆதரவு இந்திய கூட்டணிக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் 300 தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 செல்லாத ஓட்டுகள், 26 பேர் கட்சியை மீறி, இந்திய கூட்டணியை மீறி என்டிஏ வேட்பாளருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. 12 பேர் ஓட்டு போட வரல. ஸோ இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. கிராஸ் ஓட்டிங் நடந்தது இந்தி கூட்டணிக்கு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.